ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் மற்றும் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாத ஆரம்பத்தில் சூரியன் சுக்கிரன் மேஷ ராசியில் இருக்கார். சூரியன் புதன் ரிஷப ராசியில் இருக்காங்க. மிதுன ராசியில் குரு இருக்கார். கடக ராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது வந்துட்டார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் சந்திரன் தன்னுடைய பயணத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசியிலிருந்து துவக்கிறாரு. ஸோ கடகராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு. அதனால செவ்வாய்க்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறாரு. அந்த செ கடகராசியிலிருந்து தான் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், பெரிய கிரக பெயர்ச்சிகள், போன மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடந்திருக்கும், ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மாதத்தில் அந்த மாதிரி வருடாந்திர கிரக பயிற்சி இல்லை, மாதாந்திர கிரக பயிற்சி இப்போ இந்த மாதம் நடக்க போகிறது. மே ஜூன் ஆறாம் தேதி ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். அதாவது கடக ராசியில் இருக்கிற செவ்வாய், நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே ஆறாம் தேதி ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆனி மாத பிறப்பு. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு. அதே சமயம் அந்த மாத கடைசியில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது சனியின் பார்வையில், ஏற்கனவே புதன் சூரியன்லாம் சனி பார்வையில் இருந்தாங்க. இந்த மாதம் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் சனி பார்வை விட்டு விலகிறது ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து பூஜை, அது மாதிரி பூமி பூஜை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் ஏதாவது மாற்றங்களை செய்யணும், வீட்டை எடுத்து மாடியில் எடுத்து கட்டுறது, இல்லை அடிஷ்னலாக ஒரு ரூம் போடுறது, இந்த மாதிரி யோசனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு வாஸ்து பூஜை பண்ணலாம். வாஸ்து நாள் அன்னைக்கு காலையில். ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், முருகனுக்கு உகந்த நாள் வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகனை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்து யோகத்தையும் அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி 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 அன்னைக்கு அனுஷம் நட்சத்திரமும் கூட காஞ்சி மகா சுவாமிகளுடைய ஜெயந்தி. ஜூன் பதினொன்று புத்த பூர்ணிமா. ஜூன் இருபத்தி நான்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு இருபத்தி நாலுன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு ஆகிய நாட்களுக்கு அந்த நாட்களில் மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குது. ஜூன் இருபத்தி அஞ்சு அமாவாசை. ஸோ பித்ருக்கடன் செய்ய செய்யறதுக்கு உண்டான தகுதி உள்ளவர்கள், தந்தை இழந்தவர்கள் அந்த பித்ருக்கடனை செய்து வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தடைகளற்ற சூழ்நிலையை பித்ருக்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய விசேஷமான வரக்கூடிய நாட்கள். இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம எபிசோட் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெளிந்து கொள்ளுங்கள். இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் மற்றும் முக்கியமான கிரக பயிற்சிகள். ஏன் அப்படின்னா இது பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையை நகரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளுங்கள்.